வணக்கங்க. இப்போ நம்ம இருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா செஞ்சேரி மலைங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து நம்ம கம்பெனி எம்கே விசிட் பண்ணி Leo Chaff Cutter machine வந்து எடுத்தாங்க. ஸோ அவங்கள்ட்ட இதை பற்றி சின்ன ஒரு ரிவ்யூ கேட்போங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார் உங்களை பற்றி சொல்லுங்கள்.
இங்கே வந்து நாங்கள் செஞ்சேரிமலை கிராமத்துக்கிட்ட எஸ் ஐயம்பாளையம் இங்கே தோட்டத்தில் இருக்கிறேங்க.
இப்போ இந்த மிஷினை வந்து எதை பார்த்து நீங்கள் எடுத்துருந்தீங்க?
நாங்கள் யூடியூப், இன்ஸ்டாகிராம் பார்த்து.
ஓகே, இந்த மிஷினை ஓகே, நம்ம கம்பெனி வந்து டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி இந்த மிஷின் ஸோ உங்களுக்கு வந்து என்ன பர்பஸ்க்காண்டி இந்த மிஷின் தேவைப்படுது?
இருகூர் கிட்ட வந்து விசிட் பண்ணி. எடுத்திருக்கேன். நாங்கள் ஆடு மாடுக்காக எடுத்தோங்க.
ஓகே ஓகே
தீவனம் வந்து சேதாரம் அதிகமாக இருக்கிறங்காட்ட ப்ராஃபிட் கிடைக்கிறனால எடுத்துருக்கோம்.
ஓகே, முக்கியமாக வந்து ஆடு மாடு இருக்கு.
முக்கியமாக ஆடு மாடு.
இப்போ நீங்கள் எத்தனை மாடு ஆடு வச்சிருக்கீங்க?
ஒரு 2 மாடு, ஒரு 10 ஆடு.
10 ஆடு கிட்ட வச்சிருக்கீங்க. முக்கியமாக அந்த ஒரு இதுக்கு ஸோ ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 2 மாடு 10 ஆடு கிட்ட வந்து வச்சிருக்காங்க.
அதுக்காக தான் எடுத்தது.
ஸோ இந்த ஒரு முக்கியமான பர்பஸ்க்காண்டி தான் எடுத்திருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Leo Chaff Cutter வந்து ஆடி ஆஃபர்ல வந்து போயிட்டு இருக்குங்க. குறைஞ்ச லிமிட்லாம் போயிட்டு இருக்குங்க. இந்த மிஷின் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்கிரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.